ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் இணைவோம் வாருங்கள். இன்றைய சிந்தனையாக நாம் வாழ்வின் பயனாக விளைவது நமது எண்ணமும் செயலுமே என்ற தலைப்பிலே சிந்திக்கின்றோம். மனிதன் நல்ல எண்ணங்களோடு வாழும் பட்சத்திலே அந்த வாழ்வு வளம் பெறுகின்றது. நிலத்தில் ஊன்றும் வித்துக்கள் எதுவென்றாலும் அது நீர் தெளித்திட அது முளைத்து பயிராகி நமக்கு பயன் தரக்கூடிய வகையிலே நமக்கு அது அது தன்மைக்கு ஏற்ப நமக்கு பயன் தரும். அதுபோலத்தான் நம்மளுடைய உள்ளத்தில் என்று ஊன்றக்கூடிய எண்ணங்கள் நாளுக்கு நாள் அது உறுதி பெற்று வாழ்வினுடைய பயனாக நமக்கு வளம் பெறுகின்றது. அப்போ நமது வாழ்வு நலம் பெற வேண்டும் என்றால் எந்த கெட்ட எண்ணத்தையும் நாம் உள்ளத்திலே நிலைத்து வளர விடக்கூடாது, ஊன்றவோ வளர விடவோ கூடாது. அதாவது கோபம், தீய எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய கோபம், வஞ்சம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, பேராசை, ஒழுக்கமீறிய காமம், தற்பெருமை, அவசியமற்ற பயம், இது எல்லாமே நமக்கு தீய குணங்களாக நம் மனதிலே இருக்கும் பட்சத்திலே அது நமக்கு என்ன தரும்னா துன்பம் தர காடாக அது மாறிவிடும். அங்கே நாம் விழிப்பிலே இருந்து நாம் செயல்படும் பொழுது அந்த நம்ம உடல் காந்த சக்தியும் என்னாகும்னா விரயமாகும். ஐந்து புலன் வழியாக காந்த சக்தியும் விரயமாகி கொண்டே இருக்கும். நாம் உணவு உண்ணுவதன் மூலமாகவோ, நீர் அருந்துவதன் மூலமாகவோ, காற்றின் மூலமாகவோ நாம் பெறக்கூடிய அந்த காந்த சக்தி ஐம்புலன் வழியாக விரயமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது அங்கு காந்தம் குறைவு ஏற்படும் பொழுது எண்ணம் நமக்கு குறைவாக ஏற்படும். எண்ணம், செயல் எல்லாமே நம்மளுக்கு குறைவாகத்தான் இருக்கும். அப்போ அந்த காந்த சக்தியை நம்ம பெருக்கிக் கொள்ள வேண்டும். அது அதை பாழாக்கி கொண்டு அது பெரும் ஓட்டையாக்கி விடக்கூடாது. நம்ம மனசில் அந்த காந்த சக்தி இல்லாமல் குறைவுபட்டு இருக்கும் பட்சத்தில் அது நோயாகவும் மன அமைதி குன்றும் வகையிலும் நமக்கு நிலை ஏற்படும். அப்போ ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த குடும்பம் நலம் பெற வேண்டும் என்றால் குடும்பத்தில் நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும்.
அந்த நல்ல குழந்தைகள் பிறப்பதற்கு தகுதி உடைய, அதாவது எப்படி உள்ள குழந்தை, அறிவுடைய குழந்தையாகவும் சமுதாயத்தில் பொறுப்புடைய பிரஜையாகவும் வாழ வேண்டும். அப்படி என்றால் அந்த குழந்தை பேருக்கு பொறுப்புடையவர்கள் யாருன்னா அந்த ஆண் பெண் இருவரும் தான். சம உரிமை, அறிவாலே, திறமையாலே, நுட்பத்தாலே இவற்றையெல்லாம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் அந்த பெற்றோர்கள். அப்போ மனம் எப்படி வடிவமைக்கிறதோ அதற்கு அது தர சக்தியை தர வேண்டியது உயிரினுடைய வேலை. நம்ம வடிவமைக்கிறோம்னா அந்த சக்தியை கொடுக்கக்கூடியது உயிரினுடைய வேலை. அப்போ ஒரே சக்தி மனம் வடிவமைப்பில் நாம் ஒரு கோடீஸ்வரனாகவோ அல்லது ஒரு ஞானியாகவோ ஒரு அறிவாளியாகவோ நம்ம பதிவு செய்து மனம் அதுவாகவே நாம் அந்த நிலையிலேயே அடைய முடியும். அந்த நிலையை நாமும் அடைய முடியும். எண்ணம் அதிலே பதிவு பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்போ இது என்ன சொல்கிறாருன்னா, பட்டினத்தார் சொல்கிறாரு, மனம் ஒன்றை நினைக்க, வாய் ஒன்று சொல்ல, மெய் ஒன்று செய்ய, என் செய்வேன் கச்சி ஏகம்பனே என்று ஏகம்பரநாதரை கேட்கிறார் பட்டினத்தார். அப்போ மனமும் ஒன்று இருக்கணும். மனம் என்ன நினைக்குதோ அதுக்கு தகுந்த எண்ணம் இருக்கணும். எண்ணம் என்ன நினைக்குதோ அதுக்கான சொல்லும் செயலும் இருக்கணும். அது மூன்றும் ஒன்றில் ஒன்று மாறாமல் இருக்கும் பட்சத்திலே நம்மளுடைய என்ன எண்ணம் வலுவாக இருக்கிறதோ அந்த எண்ணம் செயல்படும் என்கிறார் மகரிஷி. அதாவது ஒரு உதாரணமாக ஒரு ஆழ் மனதில் ஒரு அற்புத சக்தி எல்லோர்கிட்டையுமே இருக்கும். அந்த நம்மை பாதுகாக்கக்கூடிய ஆறா என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஒரு படுக்கைக்கு போகும் முன்னாடி நம்ம நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பாக ஒரு வளையமாக நாம் நம் ஆழ் மனதிலே நினைத்து நம்மளை சுற்றி நமக்கு பாதுகாப்பாக எப்பொழுதும் இருக்க வேண்டும், நம்மை வீட்டையும் சுற்றி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நம்ம ஒரு பாதுகாப்பு வளையம் நம்ம ஆழ் மனதிலே போட்டுக்கொண்டு படுக்க செல்லும் பொழுது நமக்கு அது நல்ல நிலைகளை நமக்கு வேறு எந்த எண்ணமும் நமக்குள்ள ஊடுருவாமல் பார்த்து கொள்ளும். அந்த ஆழ் மனதுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. நம்ம வீட்டையும் எதுவும் நெருங்க விடாமலும் பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சக்தி நமக்குள்ளே இருக்கின்றது. அப்போ அந்த அளப்பரிய ஆற்றல் உள்ளது. அதுதான் முதல் படி, அதை நம்ம பார்க்குறது. அது இரண்டாவதாக நம்ம இந்த மறுநாள் காலையில் எழுந்ததும் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், நம் வீடு நாம் எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பதற்கு நம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியான ஆழ்மனதில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை இறை, அதற்கு நாம் நன்றி சொல்வதும்.
அப்படி எந்த வேலை வேறு எந்த வேலை செய்யும் பொழுதும், எந்த செயல்கள் செய்வதோ, பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், விமானத்தில் போகிறோம், எல்லா இதுலேயும் போகும் பொழுது நம்ம ஒரு காப்பு போட்டுக்கொண்டு செல்லும் பொழுது நமக்கு அந்த பாதுகாப்பு வளையம் வந்து அவ்வளவு உறுதுணையாக இருக்கும். அது நம்ம வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அற்புத சக்தியே அது நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால், அதாவது இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்கின்றார் தாயுமானார். அப்போ ஒவ்வொரு ஆன்மாவிலும் தெய்வீக சக்தி இருக்குது, ஒளிந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வருவது தான் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்கிறார் விவேகானந்தர். இப்படி நம்மளுடைய எண்ணங்களும் செயல்.